சிறப்பிக்கின்றார்கள். காலைக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வேட்டிக்கு பிரைஸ கொடுத்துருங்க. வேட்டி வேட்டி. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் நாவணிப்பட்டி.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே சௌந்தரனே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. காசு எல்லா மாட்டுக்கும் கட்டுற, கோவப்படாத சரணே, கோவப்படாதீங்க. கோல் கோல்.
கிராமத்தார்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் சார்பாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் அவர்களுக்கும் மாநில பொதுச் செயலாளர் கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி புலாரம் சொல்லப்படுகிறார்கள்.
J K army brothers, J K army brothers.
வாங்கி போட்டுக்கோங்க. மற்ற தேவையில்லாத ஆள்களை இப்பவே வெளியே போக சொல்லிருங்க. கூட்டம் ஓவராயிருச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. தயவு செய்து போலீஸாருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. நீங்களே வெளியே போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குலோ உள்ளர வாங்கன்னு சொன்னான். ரெடியாகி உள்ளர வாங்கன்னு சொன்னான்.
இந்த சூப்பி சரவணே மாடு கொண்டாந்தது லேட்டு, கயிறு போடுறது லேட்டு, எல்லாம் லேட் பண்ணியா. நீ தாங்க முதல்ல நிக்கணும் எல்லாத்த விஷயத்துலயும். நாங்க வெளியூர்ல இருந்து அஞ்சு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்து இங்க ஆறு மணிக்கு நிக்கிறோம். நீ விளக்கு வச்சுக்கிட்டு வர்ற இங்க இருந்து கோயில் மாடுங்கிறதுனால உன்னை விடுறேன், இல்லைன்னா உனக்கு ஆக்சிடென்ட் வேற மாதிரி. அவங்க சுட்டு வேகமா போட சொல்லியா கயிறை.
ஹலோ ஹலோ இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நல பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம்
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன்கோட்டை பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் கே ஆர் மாரிமுத்து அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகிறார்கள். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகிறார்கள். தம்பி கொந்தகை ஐயனார் குழு. இதற்கு ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட செயலாளர் சிறுத்தை கனி சார்பாக மாங்குளம் புளியடியா கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைக்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்திருப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சரித்திர நாயகன் அருமை அண்ணன் எங்கள் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களும், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் கே டி ஆர் பாத்திரக்கடை உரிமையாளர் தங்கராஜ் அவர்களும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களும், கட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் நேசன் அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரகுடி ஆதித்யன் அவரது அன்பு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிறுத்தைக்கணி சார்பாக மாங்குளம் புலியடியார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
மாட்டை விடுங்க அப்படியா? ஏற்கனவே விரல் போயிருக்கு. ஆளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கட்டிக்குளம் நாடு கட்டிக்குளம் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு கட்டிக்குளம் ராமலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கம். அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, பெருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அங்கிட்டு போயிடுவோமா? அப்படியே கேமரா தூக்கிட்டு அங்கிட்டு கிளம்புவோமா? அங்கிட்டு தானே விளாட்றாங்க. ஃபேஸ் காட்டணும்ல. இங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அங்கிட்டு நல்லாயிருக்கும். ஜூம்லாண்டா போகுது. லைவ் வீடியோ மட்டும்தான், லைவ் எதுவும் சொல்லலை.
ஹலோ ஹலோ எப்பா சோளம் சோளம் எப்பா கொந்தை அய்யனாருக்குள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
லைவ் எதுவும் சொல்லலை.
அடுத்த மாதிரி கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை வாடிவாசல்ல கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் வீரர்கள்
அங்கிட்டே விளாண்டுட்டாங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு கட்டிக்குளம் ராமலிங்கம் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த மாடு கொண்டு வந்திருக்கேன். காலை சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வீரர்கள்.
அங்கிட்டே விளாடு
கமிட்டியை தவிர மத்தாள் வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க. தயவு செய்து விழா கமிட்டியை தவிர மத்தாள் வெளியே போயிருங்க. காவல்துறை மூலம் வெளியேற்றிருவாங்க. பாத்துங்க பாத்துங்க.
விட்டாங்க. வீடியோ மட்டும் அப்படியே போயிட்டு நீ சாயந்தரம் போட்டு விட்டுரு.
தயவு செய்து விழா கமிட்டி உங்களுக்கு தெரியும் யார் யார் இன்வைட் பண்ணிருக்கீங்கன்னு, நீங்க எல்லாம் அவங்க தான் இன்வைட் பண்ணணும்.
வீடியோ ஃபுல்லாக ரெக்கார்டு ஓடுது.
சம்பந்தமெல்லாம் ஆளுங்க உட்காந்தாங்கன்னா வெளியேற்றிருங்க.
ஆ வா வா. ஏய் சரவணா.
சரவணை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க சரவணன். வாகுடி எஸ் வி வேலு சேர்வை அவர்களுக்கு திமுக இளைஞரணி அவர்களுக்கு முன்னாலே போட்டி போல சுத்தப்படுகிறார்கள். எஸ் வி வேலுச்சாமி வாகுடி திமுக கிளை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போல சுட்டப்படுகிறார்கள். என் மாட்டை கொண்டு வந்துருங்க. ஆதித்யன் அவரது அன்பு காலை கொஞ்சம் விரைந்து உள்ள கொண்டு வந்துருங்க. அண்ணே இந்த வாடிவாசல் நிக்கிற மாலையா இருக்கு பாருங்க. பலானே பலானே.